ஓம் நம சிவாய. சித்தர்கள் பாடல்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசுவானும் ஈசனே, பிரம்ம ஞானம் உம்முள்ளே, ஆசையான ஐவரும் அலைந்து அருள் செய்கிறார். ஆசையான ஐவரை அடக்கி ஓர் எழுத்திலே பேசிடாது இருப்பீரேல் நாதன் வந்து பேசுமே. பேசுவானும் ஈசனே, யார்? நமக்குள்ளே இருந்து பேசுகிறது யாருன்னா ஈசன் தான் பேசுகிறாங்க. ஈசன் தான் வந்து என்னது? பதி. பதி பசு பாசத்தில் அந்த பதிங்கிறது தான் வந்துட்டு பசுவோடு சேர்ந்து நல்லதெல்லாம் செய்யும். அப்போது நமக்கு வந்துட்டு நல்லதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து யார் வேணும்? கடவுள். கடவுள் வந்துட்டு நம்மளோட இணைந்து செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே என்ன வந்து நல்லதாக வந்து நடக்கும். இப்போது அது மாதிரி பார்த்திங்கன்னா பேசுவானும் ஈசனே, ஏன்னா நமக்குள்ளே இருந்து பேசுகிறதும் யார்? ஈசன் தான். பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞானம் உம்முலே, நமக்குள்ளே தான் நம்ம வந்து அந்த பிரம்ம ஞானம் வந்துட்டு அடைய முடியும். என்ன பிரம்ம ஞானம் உம்முலே ஆசையான ஐவரும் அலைந்து அருள் செய்கிறார். ஆசையான ஐவர் யார்? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது மூணு, இந்த அஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆசையான ஐவரும் வந்துட்டு அலைந்து அருள் செய்கிறார். என்ன அலைந்துன்னா என்னது? நம்ம பிரம்ம ஞானத்தை அடையணும், நம்ம கடவுளை நம்ம அடையணும் அப்படின்ட்டு பெருமுயற்சி வந்து செய்கிறாங்க இல்லையா? அலைந்து அருள் செய்கிறார். அலைந்து அப்புறமா பார்த்தீங்கன்னா அருள். ஆசையான ஐவர் பார்த்தீங்கன்னா அந்த மெய்வாய் கண்முக்கு செவி வந்துட்டு அலைந்து அருள் செய்கிறார். ஆசையான ஐவரை அடக்கி ஓ எழுத்திலே, என்ன ஓம் ஓம்ங்கிற அந்த ஒரு எழுத்தில் நீங்கள் நம்ம வந்துட்டு அந்த ஆசையான ஐவரை வந்துட்டு அடக்கிட்டோம் அப்படின்னா பேசிடாது இருப்பீரே நாதன் வந்து பேசுமே. எப்படி நம்ம வந்து பேசாமல் அந்த மௌன விரதம் சொல்கிறாங்க இல்லையா? அது ரொம்ப வந்து பேச சித்தர்கள் வந்து பேசவே மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி பேசிடாது நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ள அந்த நாதனே வந்து பேசுவாங்க. நம்ம வந்து நம்ம பேசுகிற அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நாதன் யார்? கடவுள், பதி, அது பேசும். அது பேசணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தான் அப்படிங்கிற அந்த கர்வத்தை விட்டுட்டு அமைதியாகணும். தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கர்வத்தை விட்டுட்டு நம்ம அமைதியாக அந்த கடவுளை நம்ம தியானித்து நம்ம வந்து கடவுளை வந்து தியானித்து இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த கடவுளே வந்து பேசுவார் நமக்குள்ள. புரியுதுங்களா?
அப்போ பாருங்க, அது என்னது? நம சிவாய. அது வந்து நம சிவாய அஞ்செழுத்தும் நல்குமே நிலைகளும் நம சிவாய அஞ்சில் அஞ்சும் புராணமான மாயையும் நம சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நம சிவாய உண்மையை நல்குறை செய்யாதனே. பாருங்க, ஆசையான போன போன செய்யுள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசையான ஐவர், அந்த ஐவர் வந்துட்டு மெய் வாய் கண் மூக்கு செவி, சரிங்களா? இப்போ வந்துட்டு அஞ்சு எழுத்து, ஐந்து எழுத்து மந்திரம் வந்துட்டு நமசிவாய. அந்த நமசிவாய அஞ்சு எழுத்தும் நல்கு மேல் நிலைகளும் நம்ம அந்த நமசிவாய அஞ்சு எழுத்து நமக்குள்ள மேல், நமக்குள்ள விரவி, நமக்குள்ள விரவி நிலைத்து நிற்கும், நிலைத்து வந்து நிற்குது அப்படின்னா அந்த நமசிவாய அஞ்சில் அஞ்சும் புராணமான மாயும். ஏன்னா அந்த நமசிவாய அந்த அஞ்சு எழுத்துல, அஞ்சு எழுத்துல பார்த்தீங்கன்னா அந்த கெட்டதெல்லாம் வந்துட்டு அஞ்சும் அஞ்சும். இது மாயை, மாயை வந்துட்டு அஞ்சும். எதை பார்த்து அது நமசிவாய அந்த மந்திரத்தை இப்போ சொல்கிறோம் அப்படின்னா அந்த மாயை வந்துட்டு நம்மகிட்ட வராது. ஏன்னா அது வந்து அஞ்சும், பயப்படும், சரிங்களா? மாயைன்னா என்ன? மாயனை சொல்லியிருக்கேன் இல்லையா? மாயைன்னா இந்த உலகத்தில் நமக்கு கண்டிப்பாக நமக்கு இதெல்லாம் இருந்தே ஆகணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கக்கூடிய ஆசைகள், அதான் மாயை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சிவாய அந்த அஞ்சு எழுத்து சொல்லணும்னாலும் வந்து அதெல்லாம் வந்து நமக்கு வேலையே செய்யாது. எது மாயை அஞ்சும், அப்படி வேலை செய்யறதுக்கு அது வந்து அஞ்சும். இப்போ பாருங்கள், நம்ம சிவாய அஞ்சு எழுத்தும் நம்மளே இருக்கவே. எப்போ மாயை இல்லைன்னா, மாயை வந்துட்டு இல்லை அப்படின்னா நமக்கு வந்துட்டு நம சிவாய அப்படிங்கிற அந்த அஞ்சு எழுத்து தான் வந்து இருக்கும் இல்லையா? இப்போது நம சிவாய அஞ்சு எழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நம சிவாய உண்மையை நன்கு உரை செய்தாதனை. அப்போது அந்த நமசிவாய அப்படிங்கிற அஞ்சு எழுத்து வந்துட்டு நமக்குள்ளே இருக்கிறதுனால அந்த நமசிவாய உண்மையை நன்கு உரை செய்கிறாதனே. அந்த நமசிவாய அப்படிங்கிற உண்மையை எனக்கு வந்து நல்லா புரிய வை. அந்த ஆனால் இது ஒன்றுமே வந்துட்டு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரிஞ்சால் தான் நம்ம வந்து செய்வோம் இல்லையா? அப்போது அந்த நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தினுடைய உண்மையை நன்கு உரை செய்கிறாதனை. நன்குன்னா நம்ம தெளிவாக எனக்கு புரிய வை. அந்த நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தினுடைய உண்மையை எனக்கு நல்லா புரிய வை, புரிய வை நாதனே.
பாருங்க, இப்போ நம சிவாய அஞ்செழுத்தும் நல்கும் மேல்நிலைகளும், நம சிவாய அஞ்செழுத்தும் நீள் நன்கும். ஏன்னா நமக்குள்ள அந்த நம சிவாய அப்படிங்கிற மந்திரம் வந்துட்டு ஒரு உயர்வாக இருக்கும். புரியுதுங்களா? மேல்நிலைகள் அப்படின்னா வந்துட்டு உயர்ந்த நிலையாக இருக்கும். அதெல்லாம் இது நம சிவாய அப்படிங்கிற மந்திரம். அந்த மந்திரம் வந்துட்டு ஒரு முதல் நிலையாக இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா? முதல்ல ஃபஸ்ட்டு மேல்நிலைகள் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம சிவாய இந்த அஞ்சு எழுத்தும் நல்கு மேல்நிலைகளும் நம சிவாய அஞ்சில் அஞ்சும் புராணமான மாயையும் நம சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நம சிவாய உண்மையை நன்கு உதவி செய்நாதனே. இதுதான் சித்தர் வந்துட்டு ஆரம்பத்தை சொல்லிட்டு இருக்காங்க. நீ தான்ப்பா கடவுள், நீ தான் கடவுள், நீ தான் கடவுள். ஏன்னா நம சிவாய மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த கடவுளாகவே நம்முடைய அந்த செருக்கள் இந்த பரமணு வந்து மாறிடுது இல்லையா? இந்த சீவனும் வந்துட்டு பரமணுவாக மாறி நமக்கு தேவையானதெல்லாம் செய்யும். நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு சேர்ந்து அது செய்யும். புரியுதுங்களா? அதனால நான் சொல்கிறது, நம்ம வந்துட்டு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் உயிர் அது அது பதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுளோடு சேர்ந்து செயல்படணும். அப்போ அந்த மாதிரி வந்து செயல்படணும் அப்படின்னா நம்ம சீவனுக்கு இல்லையா, நம்ம உயிர் அது வந்து ஆணவம் வந்து இருக்கக்கூடாது. ஆணவம் வந்துருச்சுன்னா அது வந்து செய்யாது. எது செய்யாது? பதி அங்கே வேலை செய்யாது. என்ன நமக்கு பதி வேலை செய்யுது. பதி வந்து எப்போ வந்து வேலை செய்யும் அப்படின்னா, நான் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை வந்துட்டு இல்லாமல் நம்ம கடவுள்கிட்ட நம்ம வந்து சரண்டராகும் பொழுது அந்த பதி வந்துட்டு வேலை செய்து, பதி வந்துட்டு நம்மளோட ஆன்மாவோட சேர்ந்து வேலை செய்யுது. நமக்கு தேவையான எல்லா நன்மையும் உங்களுக்கு கொடுக்கும். ஓம் நம சிவாய. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.